ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவருக்கு மகிமை உண்டாவதாக. ஒன்று யோவான் மூன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனத்திலே, பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான், ஏனென்றால் பிசாசானவன் ஆதி முதல் அவன் பாவம் செய்கிறவனாயிருக்கிறான். பிசாசின் கிரியைகளை அழிக்கும்படிக்கே தேவகுமாரன் வெளிப்பட்டார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். அப்ப ஆதி முதல் பிசாசானவன் அவன் பாவம் செய்கிறவனாயிருக்கிறான். மனிதர்களை பாவம் செய்ய வைக்கிறவனாக அவன் இருக்கிறான். ஆண்டவர் ஆதாம் ஏவாளை உண்டாக்கினார். ஆதாம் ஏவாள் தோட்டத்திலே அவர்கள் உலாவிக் கொண்டிருந்தார்கள். இந்த தோட்டத்தை பண்படுத்தவும் அதை பயன்படுத்தவும் அவர்கள் ஒவ்வொரு நாளும் இப்படிப்பட்ட காரியங்களை அவர்கள் செய்து கொண்டே இருந்தார்கள். ஆனால் ஒரு நாள் அந்த சர்ப்பமானது வந்து ஏவாளை வஞ்சித்தது. தேவன் சகலவிதமான விருட்சங்களையும் கனிகளையும் புசிக்கக்கூடாது என்று சொன்னது உண்டோ என்று சொல்லி கேட்டது. அதற்கு ஸ்திரீ சொன்னார், இல்லை இல்லை, அவர் சகல விதமான கனிகளையும் நீங்கள் புசிக்கலாம், ஆனால் இந்த தோட்டத்தின் நடுவே இருக்கிற இந்த விருட்சத்தின் கனியை மாத்திரம் புசிக்க வேண்டும் என்று புசிக்க வேண்டாம் என்று அவர் சொல்லியிருக்கிறார் என்று சொல்லி அவள் சொன்னார். அப்போ அந்த சர்ப்பமானது என்ன சொன்னது? நீங்கள் இதை சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் வந்து சாகவே சாக மாட்டீங்க, நீங்களும் தேவர்களைப் போல நீங்கள் இருப்பீங்க, அது மாத்திரமல்ல நீங்கள் நன்மை தீமை அறியத்தக்கவர்களாய் நீங்கள் மாறிவிடுவீர்கள் என்று சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பிசாசானது அப்படியே அந்த ஏவாளை வஞ்சித்தது. அவள் யோசித்து பார்த்தால், இது புசிப்புக்கு நல்லதும் பார்வைக்கு இன்பமானதும் புத்தியை தெளிவிக்கிறதும் இச்சிக்கப்படத்தக்க விருட்சமாய் அது காணப்பட்டதினாலே ஏவாள் அந்த கனியை பறித்து தானும் புசித்து அதை தன்னுடைய கணவனாகிய ஆதாமுக்கும் ஆதாமுக்கும் கொடுத்தாள். என் அன்பு சகோதர சகோதரிகள், அப்ப முதல் முதலாவது பிசாசானவன் என்ன பாவத்தை செய்ய வைத்தான்? தேவனுக்கு கீழ்ப்படியக்கூடாத அந்த காரியம், கீழ்ப்படியாமை என்கிற ஒரு காரியத்தை பிசாசானவன் அவன் செய்தவனாயிருந்தான். என் அன்பு சகோதர சகோதரிகள், ஆகவேதான் வேதத்திலே நாம் அங்கே வாசிக்கிறோம், பாவம் செய்கிற எவனும் பிசாசினால் உண்டாயிருக்கிறான். ஏன்னா அவனுடைய கிரியையே, அவன் செய்கிற காரியமே பாவம் செய்ய வைப்பது, மனிதர்களை பாவம் செய்ய வைப்பது, இச்சைகளை தூண்டுவது, இப்படிப்பட்ட காரியங்களை அவன் செய்கிறான். ஆகவே அவனுடைய கிரியைகளை, அந்த கிரியைகளை அழிக்கும்படிக்கே தேவகுமாரன் வெளிப்பட்டார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் நம்முடைய சகல பாவங்களையும் நீக்கி நம்மளை சுத்திகரிக்கிறதாய் அது இருக்கிறது. அதற்காகத்தான் தேவகுமாரன் வெளிப்பட்டார். நம்முடைய பாவங்களை மன்னித்து நம்மளை நீதிமானாய் மாற்றி நாம் நீதியான காரியங்களை செய்ய, மற்றவர்களுக்கு நன்மையை செய்ய தேவன் நம்மளை அவர் தூக்கி எடுத்திருக்கிறார். ஆகவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் நன்மையான காரியங்களை செய்வோம் என்றால் நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருப்போம். தேவன் நம்மோடு கூட இருந்து வழி நடத்துவார். கர்த்தர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. God bless you.